இந்த உலகத்தில் சில பயணங்கள் நம்ம கால்களால் அல்ல, நம்ம மனசால ஆரம்பிக்கும். இது ஒரு ரயில் கதை. ஆனால் இந்த பயணம் எதை பற்றியது என்பதை கதையின் முடிவில் பார்ப்போம். Railway station. அன்று இரவு நேரம் 11:47. மழை மெதுவா விழுந்துகிட்டு இருந்தது. ரயில் நிலையம் முழுக்க ஒரே ஒரு மனிதன் மட்டும். அவன் பெயர் ஆதித்யா. அவன் முகத்தில் பயமில்லை, அழுதையும் இல்லை. ஆனால் ஒரு குற்ற உணர்ச்சி, அது அவனை சுவாசிக்க கூட விடல. இன்று அவன் இந்த ரயிலில் ஏறியே ஆகணும். ஏன் என்றா இது அவன் வாழ்க்கையின் கடைசி வாய்ப்பு. ஆதித்யா ஒரு சாதாரண பையன். அம்மா இல்லை, அப்பா ரயில்வே ஊழியர். அப்பாவின் ஒரே ஆசை, என் பையன் நல்லவனாகணும். ஆனால் நண்பர்கள் மாறினார்கள், பாதை மாறியது. ஒரு தவறு, அதுக்கு பிறகு இன்னொரு தவறு. அந்த நாள் ஒரு விபத்து. ஒரு மனிதன் அவன் கண்முன்னாலேயே உயிரை இழந்தான். ஆதித்யா நின்றிருக்கலாம், ஆனால் ஓடிப்போனான். 3 வினாடி அமைதி. அந்த ஓட்டம் இன்னும் முடியல. ரயில் வந்தது, கதவுகள் திறந்தது. உள்ளே சில பயணிகள், ஒரு மூதாட்டி, ஒரு சிறுமி. அவள் கண்கள் விசித்திரமாக இருந்தன. ரயில் நகர்ந்தது. அப்போதுதான் சிறுமி, அண்ணா, நீங்க எதிலிருந்து ஓடுறீங்க? ஆதித்யா அதிர்ந்தான். நீ யார்? என்ன பேசுற? அவள் சிரித்தாள். உங்களோட குற்றம் உங்களை விடாது. ஒவ்வொரு ஸ்டேஷனும் கடக்கும்போது ஆதித்யாவின் மனசு பின்னாடி பயணம் செய்தது. அந்த மனிதனின் முகம், அவன் குடும்பம். நான் குறைகாரனா என்று அவன் மனசு கத்தினது. அப்போதுதான் மூதாட்டி பேசினாள். இந்த ரயில் சாதாரண ரயில் இல்ல பையா. இது உண்மையிலிருந்து ஓடுற வந்த ஏறும் ஒன்று ரயில். லாஸ்ட் ஸ்டேஷன், இது கடைசி நிலையம். ஆதித்யா பதறினான். இன்னும் நான் இறங்கலையே. சிறுமி அருகில் வந்தாள். இங்கதான் முடிவு. எதுக்கு? நான் என்ன செய்யணும்? உண்மையை ஒத்துக்கோ. அந்த கண்ணாடியில் ஆதித்யா தன்னை பார்த்தான். ரத்தம், உடல் காயம், அவனுக்கு எல்லாம் நினைவுக்கு வந்தது. அந்த விபத்து நாளே ஆதித்யா இறந்துட்டான். இந்த ரயில் மனசாட்சி ரயில். இங்க பயணம் செய்யறவங்க உயிரோட இல்ல, குற்ற உணர்ச்சியோட சிக்கிய ஆத்மாக்கள். ஆதித்யா அழுதான் முதன்முறையா. அப்பா, மன்னிச்சிருங்க. ரயில் கரைந்தது. ஒளி மட்டும் மிச்சம், அமைதி. இது ஒரு ரயில் கதை, ஆனால் இது ஒரு மனசாட்சி சாட்சியின் பயணம். தப்புகள் எல்லாம் மனிதனுக்கே, ஆனால் உண்மையை ஒத்துக்கொள்வதுதான் உண்மையான விடுதலை. இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகள் மற்றும் இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி வேணும்னா டீன்சி மினாரவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம்.